வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கும் இனிமே பார்க்க போகிற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கிச்சன் கிளப்ஸில் மதிய சோறுன்னு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் பச்சை மொச்சையை வச்சு பிதுக்கு பப்பு குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத அப்படியே செய்முறையை வாயில் சொல்லியிருந்தேன் நான். அதை பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் அதை அப்படியே செஞ்சு காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால உங்கள் எல்லாருக்காகவும் இப்போ நான் எப்படி பிதுக்கு பப்பு குழம்பு வைப்பேன் அப்படிங்கிறது காமிக்க போகிறேன். பச்சை மொச்சையை நான் உரிச்சு எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து ஒரு ஆறு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்தாச்சு. நான் காலையில் ஒரு பதினோரு மணிக்கு தண்ணியில் போட்டு வச்சேன். இப்போ வந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு பக்கத்தில் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் அப்படியே இந்த மாதிரி பிதுக்கி எடுத்துக்கலாம். ஊறின பருப்பு அப்படிங்கிறதுனால அப்படியே ஒரு அழுத்து அழுத்துனாவே பருப்பு ஈஸியாக தோல்லேருந்து வந்துடும். பருப்பை பிதுக்கி எடுத்ததும் நம்ம உடனே வேணாலும் குழம்பு வச்சுக்கலாம். நான் வந்து மறுநாள் காலையில் வைக்கலாம் அப்படிங்கிறதுனால அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இது வந்து மறுநாள் காலையில் இதுதான் நான் பிதுக்கி எடுத்த பருப்பு. இப்போ இந்த பிதுக்கு பப்பை வச்சு குழம்பு வச்சிடலாம். நான் வந்து அதுக்காக மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். மண் சட்டியில் ஏற்கனவே ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து அதில் அந்த பிதுக்கின பருப்பை போட்டுட்டு ஒரு ஆவி வர ஆரம்பித்ததுக்கப்புறமா அது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் சேர்த்து விட்டுடலாம். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். அப்போ தான் குழம்பு வந்து நமக்கு நல்லா திக்காக கிடைக்கும். அதனால இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அது ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கிறப்பவே இந்த பக்கம் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு ஒரு தக்காளி பழத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். குழம்பு கம்மி அப்படிங்கிறதுனால நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் குழம்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவலோட சேர்த்துட்டு தக்காளி கா நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெந்த பருப்பை எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தா நசுக்கிற மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்து விட்டு தேவையான அளவு இந்த இடத்துல கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது அப்படியே நல்லா கொதிச்சுட்டு வந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம தக்காளி வதக்குனா அந்த கடாயிலேயே கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்திட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இது வந்து குழம்பு வடகம். இந்த குழம்பு வடகம் சேர்த்திட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இது கூடவே நீல வாக்கில் நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்திட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். குழம்புலையும் உப்பு சேர்த்திருக்கோம். இது வந்து வெங்காயத்துக்கான உப்பு, பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் குழம்பு நல்லா வெந்துருச்சு. இது கூட வந்து நம்ம வெங்காய தாளிப்பை சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உடனே இறக்க வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடுங்க. இன்னும் கூட குழம்பு நல்லா செட்டாகி வந்ததுக்கப்புறமா இறக்கி வைங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு மூடி வச்சு எடுத்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா செட்டாகி வந்துருச்சு. நீங்களும் இந்த பிதுக்கு பப்பு குழம்பு செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.